ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய இந்த ஒரு நபரால் உங்களுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகளானது ஏற்பட இருக்குது. ஸோ இவங்க கிட்ட நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னா அந்த நபர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த நபர்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கணும், என்னெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க இருக்குது, எதெல்லாம் பண்ணால் நீங்கள் அதெல்லாம் சரி கட்ட முடியும் அப்படின்றத பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பங்களாக இருக்கட்டும் துன்பங்களாக இருக்கட்டும், அது அவங்களுடைய கிரகநிலைகளை பொறுத்து மட்டுமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்த மனுஷன்தான் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிரக நிலைகள் மாறக்கூடிய ஒரு நிலை தான். அவங்களுக்கு அப்போ கிரகநிலைகள் நல்லா இருந்திருக்கும், இப்போ நேர காலம் வந்து சரியில்லாமல் இருக்கும். அதனால் ஒருவருடைய வாழ்க்கையில் எந்த மாற்றம் ஏற்பட்டாலுமே கூட அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் தான் முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ நல்ல காலம் கெட்ட காலம் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று தான். நீங்களும் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்ப்பீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல மாற்றங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய அக்டோபர் மாதம் பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து தான் உங்களுக்கான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட இருக்குங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் சூரியனானது பலம் பெற்று உங்களுக்கு இருக்க போகிறாரு. தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் சூரியன் பலம் பெற்று 10 மற்றும் 11வது இடங்களில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னுமே வந்து சுறுசுறுப்பாக வந்து செயல்படுவீங்க. அதோடு நிறைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். மேலும் நினைத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. அரசியலில் செல்வாக்கு பார்த்தீங்கன்னா பெருக ஆரம்பிக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். தந்தை மற்றும் மகன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்குங்க. ஏதாவது உங்களுக்கு கோர்ட்டு கேஸு அப்படின்லாம் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இருக்குது, இன்னும் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து வாபஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு பண தேவைகள் எவ்வளவு இருந்தாலும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மேலும் ராசிக்கு 3வது இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சுயமாக நீங்கள் தொழில்கள் வந்து தொடங்கலாம். இந்த சுய தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு லாபம் இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரங்களில் யாரெல்லாம் வந்து சுய தொழில் செய்துட்ருக்கீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த தொழில் வந்து சிறப்பாக வந்து மாறுறதுக்கு நிச்சயமாக வந்து வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், பல சோதனைகள், ஏழரை சனியானது முடிந்திருந்தாலுமே கூட இன்னுமே அதை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் வந்து நடந்துட்டு இருக்குது. எதுவுமே வந்து நல்லது நடந்த மாதிரி ஒன்றுமே வந்து பெருசாக தெரியவே தெரியாது. ஆனால் இந்த டைமில் பல்வேறு விதமான விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியல அப்படின்னாலுமே கூட ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆரோக்கியம் வந்து பலப்பட ஆரம்பிக்கும். மருத்துவ விரய செலவுகளை எல்லாம் வந்து கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்களில் எதுவும் பிரச்சனைகள் இருக்குது, அதை வந்து விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நடக்கலை, இந்த மாதிரியான கவலைகளோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் அந்த விற்காத சொத்தை கூட நீங்கள் வந்து விற்க முடியுங்க. விற்றுட்டு புதுசாக நீங்கள் வேறு எதுவும் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் இந்த டைமில் முயற்சி பண்ணலாமான்னா கண்டிப்பாக அக்டோபரில் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. எப்போதுமே நமக்கான நேரம் கிடைக்குது அப்படின்னா அப்பயே அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது தான் நல்லது. இந்த டைமில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதோடு 24ஆம் தேதி வரைக்குமே புதன் பகவான் சூரியனோடு இணைந்து தான் வந்து இருக்க போகிறாரு. சூரியனும் புதனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சூரிய புதாதி யோகமானது ஏற்பட போகுது. ஸோ இந்த ஒரு யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், அபார ஞாபக சக்தியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்களில் பலரும் பார்த்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தோடு வந்து செயல்படுவீங்க. இப்போ உங்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து சாதித்து காட்ட முடியுங்க. உங்களுடைய சாணக்கியத்தனமும் தந்திரமும் நல்ல ஒரு அறிவும் ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நேரம். ஸோ இப்படி சாணக்கிய தந்திரம், அறிவு எல்லாம் ஒன்று சேர்ந்து சேரும் பொழுது உங்களால் எதுவுமே வந்து முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. மேலும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க அதன் மூலமாகவும் அதீத லாபத்தை வந்து பெற முடியும். ஸோ நிறைய நல்ல வாய்ப்புகளானது தனுசு ராசி நேயர்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லணும். அதோடு கேது பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்கிறாங்க. ஸோ வியாபார விஷயமா நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் எல்லாம் போகிற மாதிரி இருக்கும். இந்த பயணங்களால் உங்களுக்கு அலைச்சலும் பார்த்தீங்கன்னா ஏற்படும். இந்த அலைச்சலெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க. ஏன்னா நிறைய புதிய மனிதர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல நிறைய பேரோட பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்க போகிறீங்க. ஸோ அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். இந்த ஒரு மாற்றத்துக்காக தான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த மாதமானது அமைஞ்சிருக்க போகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு 9ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் ராசிக்கு 9வது இடத்துல தான் இருக்க போகிறாரு. அதுவும் பலத்தோடு வந்து இருக்க போகிறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா இவர் 9வது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு போய் பலவீனப்பட போகிறாரு. ஸோ இதனால் கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே மட்டும் கண்டிப்பாக அடிக்கடி வந்து சண்டைகள்லாம் நடக்கும். இதை வந்து ஓரளவுக்கு பெருசு பண்ணாமல் விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை எதுவும் வராது. இல்லைன்னா உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், வாக்குவாதங்கள்லாம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒருத்தராவது வந்து விட்டு கொடுத்து போங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியும் பொழுது கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் உங்களுடைய மனைவிக்கு தனுசு ராசி இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய கணவருக்கு இருக்கலாம், அப்பா அம்மாவுக்கு இருக்கலாம், மாமனார் மாமியாருக்கு இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு இருக்கலாம். ஸோ இப்படி யாருக்கு இருக்கோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும் பொழுது அவங்களோட நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இல்லை அவங்களே இந்த பதிவை பார்த்துருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களும் வந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை அவங்க எல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்களோட இந்த பதிவெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த கருத்துக்களை வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, இப்படியெல்லாம் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. எச்சரிக்கையாக இருக்க பார்த்துக்கோங்க. செவ்வாய் வேற 27ஆம் தேதி வரைக்குமே 11வது வீட்டில் தான் பலம் பெற்று இருக்க போகிறாரு. ஸோ செவ்வாய் பலமாக இருக்கார் அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்களும் சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். தொழில் போட்டிகள்லாம் எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் வந்து தனுசு ராசி அன்பர்களே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல தான் எதிரிகளுடைய தொல்லையும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் பயப்படாதீங்க, எதிரிகளே உங்களுக்கு வந்து இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து காணாமல் போயிடுவாங்க. போட்டி தேர்வுகள்லையும் நீங்கள் நினச்ச மாதிரி வெற்றிகளை கண்டிப்பாக வந்து பெற முடியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியின் பேரில் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரமாக வந்து கிடைக்க போகுது. குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7வது இடத்துல இருக்க போகிறாரு. ஸோ 7வது இடத்துல குரு இருக்கிறதுனால நிச்சயமாக திருமணம் வந்து நடக்கும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்கள்லாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதோடு தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல லாபத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கையும் வந்து ஏற்படும். சிறுக சிறுக சேமித்த பணத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சின்னதாவது அந்த பொன் பொருளை வந்து வாங்கி சேர்ப்பீங்க. உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய செய்திகளை நீங்கள் கேட்குறது ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்திகளை தான் உறவினர்கள் மூலமாகவும் நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 4வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இதனால் கொஞ்சம் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். 4வது வீட்டில் சனி இருக்கிறார் அப்படின்றதுனால உங்கள் அம்மாவோட நீங்கள் நிறைய வாக்குவாதங்கள்லாம் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் அம்மா கிட்ட வாக்குவாதங்களெல்லாம் செய்யாதீங்க. அதோட அந்நிய மொழி பேசக்கூடியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் நீங்கள் இப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த ஒரு நபரை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு அனுமதிச்சிங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரப்போகுதுங்க. ஸோ எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு யாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து மாட்டிப்பீங்க. வேற்று மொழியோ இனத்தாரோ அல்லது வேற ஒரு புதிய நபரோ யாரையுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணிக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் இறக்கப்பட்டு இந்த விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா அதற்கான பலன்களையும் கண்டிப்பாக நீங்கள் தான் அடையிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் முழுமையான கவனத்தை செலுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அக்டோபர் 9க்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் நீங்கள் வந்து பார்க்குவீங்க.
இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கணும். யார் மூலியமாகவும் யாராலையுமே எனக்கோ சரி என்னுடைய குடும்பத்துக்கோ சரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? அப்போ வாரம் வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களுடைய ஊரில் ஊர் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வம் யாராக இருந்தாலும் நீங்கள் போய் அவங்கள தரிசனம் செய்யுங்க. உதாரணமாக ஐயனார், வீரபத்திரர், கருப்பண்ணசாமி இது மாதிரி உக்கிர தெய்வத்தை தான் நீங்கள் இந்த டைமில் வழிபாடு செய்யணும். அவங்கள வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஊரில் ஊர்காவலாக எந்த தெய்வத்தை வச்சுருக்காங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க.